சேவிங்ஸ்ன்றது இப்போ காலகட்டத்தில் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. ஒரு 10 இயர்ஸ்க்கு முன்னாடினா நிறைய நாங்கள் சேவ் பண்ண முடிஞ்சுது. இப்போ விலைவாசி ரொம்ப அதிகம், லோன்ஸு, இஎம்ஐஸு கொஞ்சம் ரொம்ப கஷ்டம்தான். இப்போ இருக்கிற 15,000லாம் பத்தவே பத்தாது. ஒருத்தர் தனியாக இருந்தால் கூட 15,000 பத்தாது மோஸ்ட்.
சென்னையில் வீடு வாங்குறத பார்த்தீங்கன்னா வந்து இப்போ சாதாரண மிடில் கிளாஸ்லாம் இப்போ வாங்க முடியாது சார்.
தனி வீடு தான் வாங்கணும். apartment னா ஃபுல்லாக உங்கள் வீடுன்னு சொல்ல முடியாது. இந்த இண்டிபெண்டன்ட் house அளவுக்கு உங்களுக்கு ரைஸ் ஆகாது.
ஹவுசிங் லோன் வாங்கி தனி வீடு வாங்குறதுங்கிறது சாப்பாடுக்கு கஷ்டப்படுவோம்.
மாத வருமானம் 15,000ன்னா முடியாது சார். ஸ்ட்ரகிள் தான் லைஃபு.
Salary வந்து 1 லட்சத்துக்கு இருந்தால் நிம்மதியாக வாங்கலாம் சார். அதுக்கு கம்மியாக வாங்கினாக்க ஏதானும் ஒன்று தான் அவங்களால குழந்தைங்கள கவனிக்கணும், படிப்பு எல்லாம் இருக்குது. எல்லாத்தையும் பார்க்கும்போது 1 லட்சமான வேணும் சார் கண்டிப்பாக.
அப்பார்ட்மெண்ட்ஸ் தான், apartment தான் பெஸ்ட்டு. ஒன்று இப்போ எல்லாருமே nuclear families, so safety wise ஈஸியாக இருக்கும், எக்கனாமிக்கலாகவும் ஈஸியாக இருக்கும். ஸோ அதான் தனி வீடுனா மெயின்டெனன்ஸ்லாம் கஷ்டம், நிறையா தனியாக இருக்கிறாங்க. ஸோ apartment தான் best. Most of home loan தான். ஹோம் லோன் போனால் தான் நமக்கு இந்த இப்போ இருக்கிற பட்ஜெட்டுக்கு நம்மளால் மேனேஜ் பண்ண முடியும். தனியாக கேஷ் பண்ணலாம் கஷ்டம். மோஸ்ட்லி லோன்ஸ் தான் நமக்கு ஈஸி, மாதம் மாதம் இஎம்ஐ கட்டுறது. கோர்ஸ் ரிஸ்க் இருக்குது, எக்ஸ்பென்சஸ்ஸு, நம்ம ஜாப்லாம் செக்யூர் பண்ணோன்னு. பட் I think loan தான் இப்போதைக்கு பாசிபிள். சேவிங்ஸ்ன்றது இப்போ காலகட்டத்தில் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. ஒரு 10 இயர்ஸ்க்கு முன்னாடினா நிறைய நாங்கள் சேவ் பண்ண முடிஞ்சுது. இப்போ விலைவாசி ரொம்ப அதிகம், லோன்ஸு, இஎம்ஐஸு கொஞ்சம் ரொம்ப கஷ்டம்தான். இப்போ இருக்கிற 15,000லாம் பத்தவே பத்தாது. ஒருத்தர் தனியாக இருந்தால் கூட 15,000 பத்தாது மோஸ்ட்லி. அப்பார்ட்மெண்ட்லாம் சேவிங்ஸ் எல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது.
அப்பார்ட்மெண்ட்ஸ் தான் சார். இப்போ இருக்கிற விலைவாசிக்கெல்லாம் பார்த்தா அப்பார்ட்மெண்ட்ஸ் தான் நல்லது. அப்பார்ட்மெண்ட்ஸில் கோஆப்ரேஷனாக இருந்தாக்க வசதி, எல்லா இதுக்குமே வசதி. தனி வீடாக இருந்தால் என்ன ப்ராப்ளம் வந்தாலும் நம்ம சிங்கிளாக ஃபேஸ் பண்ணணும். அப்பார்ட்மெண்ட்ஸில் இருந்தால் அந்த ஒரு இது நம்ம பெனிஃபிட் நமக்கு தான். பிரச்சனை வந்தாலும் சேர்ந்து எல்லோரும் செலவு பண்ணி செய்யலாம், ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணலாம். அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கிறது, தனி வீட்டில் இருந்தாக்கா அது முடியாது. ஹவுசிங் லோன் வாங்கி தனி வீடு வாங்குறதுங்கிறது சாப்பாடுக்கு கஷ்டப்படுவோம். இது அப்பார்ட்மெண்ட்ஸில் இருந்தாக்கா கொஞ்சம் லோன் அமௌண்ட்டு கம்மியாக இருக்கும். இன்ஸ்டால்மெண்ட்டில் எப்படியோ கஷ்டப்பட்டாலும் கட்டிடலாம். அதுதான். Salary வந்து 1 லட்சத்துக்கு இருந்தால் நிம்மதியாக வாங்கலாம் சார். அதுக்கு கம்மியாக வாங்கினாக்க ஏதானும் ஒன்று தான் அவங்களால குழந்தைங்கள கவனிக்கணும், படிப்பு எல்லாம் இருக்குது. எல்லாத்தையும் பார்க்கும்போது 1 லட்சமான வேணும் சார் கண்டிப்பாக. லைஃப்பை வந்து அவருக்கு தகுந்தபடி 5000 ரூபா வாடகை கிடக்கிற வாடகை வீட்டில் தான் இருக்கலாமே தவிர சொந்த வீட்டில் இருக்கிறது கஷ்டம். நாங்கள் அனுபவத்தில் சொல்கிறோம்.
என்ன கேட்டால் ரெண்டும் 50-50ன்னு தான் சொல்லுவேன். தனி வீடுன்னா நம்ம சிட்டிக்குள்ளே தனி வீடாக இருந்தால் பரவாயில்ல. ஃப்ளாட்டுன்னு பார்த்தீங்கன்னா சிட்டிக்குள்ளே தான் வாங்கணும். ஃப்ளாட் தான் பெஸ்ட்டு உங்களுக்கு. நம்ம பாட்டு சேஃபாக இருக்கலாம். அங்கே வந்து கூர்க்கா அவங்க இங்கன்னு எல்லாம் இருப்பாங்க. ஒரு கம்யூனிட்டி மாதிரி, அது என்ன சொல்லுவாங்க, அது மாதிரி ரெடி பண்ணி எல்லாமே அங்கே உங்களுக்கு கிடைக்கும்.
கம்யூனிட்டி
வெளியில் எங்கேயும் போகணுங்கிற அவசியம் கிடையாது. இன்றைக்கி இருக்கிற ஃபாஸ்ட் வேர்ல்டில் உங்களுக்கு வந்து ஃப்ளாட்டில் வீடு இருக்குன்றது பெஸ்ட்டு தான். உங்களுக்கு எல்லாமே அதில் வந்துடுது. உங்களுக்கு கார் பார்க்கிங் அது இதுன்னு எல்லாமே. நீங்கள் இண்டிவிஜுவல் வீடுன்னா நல்ல ஒரு பணக்காரங்களாக இருந்தால் அதெல்லாம் நீங்கள் எல்லாம் தயார் பண்ணிக்க முடியும். ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி ஒரு அப்பர் கிளாஸ் ஃபேமிலின்னு பார்க்கும்போது நீங்கள் என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய சஜஷன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டு தான் பெஸ்ட்டு. நான் ஃப்ளாட்டில் இருக்கிறதுனாலேயும் அது எனக்கு ஒரு வசதியாக நான் நினைக்கிறேன். நான் அவ்வளோதான் சார். மாத வருமானம் 15,000ன்னா முடியாது சார். ஸ்ட்ரகிள் தான் லைஃபு. அது நான் தான் சொல்லணும்னு கிடையாது. ஆஸ் அ ஹியூமன் பீயிங் எல்லாருக்குமே அது தெரிஞ்சது தான். அது ஒன்றும் தப்புன்னு சொல்ல முடியாது. இது என்னுடைய கருத்து.
தனி வீடு தான் வாங்கணும்.
apartment பற்றி?
அப்பார்ட்மெண்ட்னா அதில் அவ்வளோ வசதி இருக்கலாம், ஆனால் அது வந்து ஃபுல்லாக உங்கள் வீடுன்னு சொல்ல முடியாது. இண்டிபெண்ட் ஹவுஸில் வந்து அதாவது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கம்ஃபர்ட்டு, ஒரு ஃப்ரீடம் எல்லாம் இருக்கும். அதனால் இண்டிபெண்ட் ஹவுஸ் வாங்கினா தான் அதோடய வேல்யூவும் பின்னாடி ஏறும். உங்களுக்கு வந்து apartment வாங்கினீங்கன்னா வேல்யூ இந்த இண்டிபெண்ட் ஹவுஸ் அளவுக்கு உங்களுக்கு ரைஸ் ஆகாது. ஹவுசிங் லோன் போட்டு வாங்குறத விட நீங்கள் கையில் எல்லாம் பணம் வச்சு வாங்க முடியாது. ஹவுசிங் லோன் போட்டு தான் வாங்குறாங்க. பட் அது என்னென்னா உங்களுக்கு நிறைய பே பண்ணுற மாதிரி இருக்கும் இன்ட்ரெஸ்ட்டு. ஓவரால் ஃபைனலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக வாங்குறத விட 3 மடங்கு கூட இன்ட்ரெஸ்ட் பே பண்ணியிருப்பீங்க ஃபைனலாக 20 இயர்ஸில் முடிக்கும் போது. பெட்டர் உங்களுக்கு காசு இருந்து வாங்கினீங்கன்னா ஹவுசிங் லோன் இல்லாமல் வாங்குறது பெட்டர்.
சென்னையில் வீடு வாங்குறத பார்த்தீங்கன்னா வந்து இப்போ சாதாரண மிடில் கிளாஸ்லாம் இப்போ வாங்க முடியாது சார். இப்போ எல்லாமே எல்லாம் வரி அது இதுன்னு ஏற்றிட்டாங்க. ரெண்டாவது வந்து பல மடங்கு இப்போ விலை உயர்ந்து போச்சு. வீட்டு விலையும் ஏறிடுச்சு, வாடகையும் ஏறிடுச்சு, எல்லாமே இப்போ ஏறிடுச்சு. இந்த 2-3 வருஷத்துல தான் ஏறி போச்சு. அதனால் இப்போது சாதாரண எல்லாம் இப்போ எங்களை மாதிரி ஆள்லாம் வீடு வாங்குறத பற்றி நினச்சே பார்க்க முடியல சார், நினச்சே பார்க்க முடியல. அது கிட்ட போனாலே எங்களால் முடியல. எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு, எங்களை மாதிரி கூலி வேலை செய்கிறவங்களுக்கு, ஆட்டோ ஓட்டுறவங்களாம் வீடு வாங்குறத பற்றி ஒரு அது அது கிட்ட போனாலே எங்களுக்கு விடையை வந்துடுற மாதிரி இருக்குது, அவ்வளோ விலை. இப்போ எல்லாம் தனி வீடு வச்சுங்கிறவங்களே எனக்கு தெரிஞ்சு ரொம்ப பேர் வந்து இடிச்சுட்டு இடிச்சுட்டு apartment தான் கட்டுறாங்க. ஏன்னா மெயின்டெனன்ஸ் பண்ண முடியல, வாட்ச்மேன் போட முடியல, வீட்டு ஆள் எல்லாம் அது ஆள்லாம் வைக்க மாட்டுறாங்க. இப்போ ஆள்லாம் வச்சு அதை மெயின்டைன் பண்ண முடியலன்ட்டு எனக்கு தெரிஞ்சு எனக்கு நான் கண்ணால் பார்த்ததே நிறைய பேர் தனி வீட்டை பில்டர்ஸ் கிட்ட கொடுத்துட்டு apartment கட்டிட்டு அவங்க ஒரு வீடாக 2 வீடாக எடுத்துகிட்டு மீதி சேல்ஸ் பண்ணிடுறாங்க. அப்படி தான் பண்ணுறாங்க. ரொம்ப ஒரு 50% அப்படி தான் ஆயிருக்குது நான் பார்த்து. அது எனக்கே தெரில சார். நிறைய பேர் வாங்குறாங்க, அது வாங்குறவங்கள கேட்டால் தான் அது தெரியும். நாங்கள் வாங்கலை, அது எப்படி வாங்குறாங்க. ஆனால் மொத்தமாக போட்டால் இப்போ வாங்க முடியாது, அதை விட்டாலும் வேறு வழி இல்லை. இப்போ வாடகை கட்டுறதுக்கு பதிலாக பேங்க்கில் வந்து ஓரளவுக்கு நியாயமாக வட்டி கொடுத்தாங்கன்னா அது மாதிரி வாங்கிட்டு கட்டுறது நல்லது தான். ஏன்னா மொத்தமாக இப்போ 50 லட்சம் 60 லட்சம் நீங்களே சொல்கிறீங்க, 50 லட்சம் 60 லட்சம் போட்டு இப்போ ஒருத்தர் வாங்க முடியாது. ஒரு 10,000 10 லட்சம் 15 லட்சம் 20 லட்சம் வச்சுக்கிறவங்களாம் என்ன பண்ணுவாங்க, சரி நம்மளுக்கு ஒரு வீடு வேணும், அதனால வந்து ஒரு பேங்க்கை போய் அணுகி வாங்கிட்டு பேங்க்கில் கட்டுவாங்க. என்ன ஒன்று அவங்க வட்டி வாங்குவாங்க. வேறு வழியில் இதை விட்டால் வேறு வழியே கிடையாது.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.